Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சி ஆதரவாளர் Krithika tharan அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் liberty tamil நேயர்களுக்கும் தங்களுக்கும்.
நாடாளுமன்றத்துல எதிர்க்கட்சி தலைவரான rahul gandhi அவர்கள் பேசும்போது ஏ ஒன் ஏ டூ அப்படின்னு குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. அதாவது அம்பானி அதானி ரெண்டு பேரையும் குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. இது ஒரு சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கு. எப்படி நீங்க ஏ ஒன் ஏ டூ அப்படின்ற மாதிரி நீங்க பயன்படுத்துவீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து இப்போ ஆளுங்கட்சி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நாடாளுமன்றம் அப்படிங்கிற அந்த பாராளுமன்றம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அங்க வந்து எம்பிக்களோட முக்கியமான வேலை என்ன அப்படின்னா ஆளும் அரசை கேள்வி கேட்பது. ஆளும் அரசை கேள்வி கேட்டு மக்களுக்கான உரிமையை கேட்கறது. ஏ ஒன் ஏ டூவை விடுங்க, அந்த ஏ ஒன் ஏ டூக்கு திரும்பி வரேன் நான். அங்க ஜிஎஸ்டி பத்தி பேசியிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் அந்த ஏ ஒன் ஏ டூல அமுங்கி போச்சு. நம்ம பெரும்பான்மையும் இந்த ஆளும் அரசை தேர்ந்தெடுத்தது வந்து மத்திய வர்க்கத்தினரும் சரி. இதுல ஒரு சிக்கல் இருக்கு. இப்ப வந்து நான் ஒரு நேத்திக்கு ஒரு மீட்டிங் போயிருந்தாங்க, சொல்றாங்க எழுபத்தி ஒன்பது இடத்துல தேர்தல் குளறுபடி, இது திருடப்பட்ட களவாடப்பட்ட தேர்தல், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கிடையாது. இன்னும் அவங்க வந்து சொன்ன வார்த்தைகள் வந்து இல்லிஜிட்டிமேட் கவர்மெண்ட் அப்படிங்கிறாங்க. அந்த வார்த்தையே ஒரு சர்ச்சைக்குரியது. பட் எழுபத்தி ஒன்பது இடங்கள்ல அவங்க ஆதாரப்பூர்வமா தேர்தல் கமிஷனுக்கு அறிக்கை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, இந்த தேர்தல் செல்லாது, இந்த மாதிரி தவறான விதத்துலதான் இந்த அரசே இருக்கு அப்படின்னு. அப்படிப்பட்ட அரசை ஒருத்தர் கேள்வி கேட்கிற நிலைமைக்கு ஆக்சுவலி நம்ம ஆளும் இடத்துல இருந்து இப்ப இன்னைக்கு கேள்வி கேட்கிற இடத்துல இருக்கோம். உண்மையா சொன்னா நம்ம தான் ஆளுமாய் ஆளும் இடத்தில் இருக்கணும். அந்த அறிக்கை நிஜமாக இருந்தால் எழுபத்தி ஒன்பது இடத்தில் இவங்க தவறான தகவல் கொடுத்து ஜெயிச்சிருந்தால் ஆளும் அரசில் நாம் இருக்க வேண்டும். இருந்தாலும் இப்ப எதிர்பக்கம் இருக்கும், கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்கும் பொழுது சரியான கேள்விகளை சரியான சமயத்தில் யார் நாடாளுமன்றத்தில் பேசுவாரோ அவங்களே சிறந்த நாடாளுமன்றவாதி என்று அழைக்கப்படுகிறார். நீங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா எல்லாருமே சூப்பர். ஆராசாவாகட்டும், அப்துல்லா அன்னைக்கு வந்து பேசினாரு, எம் எம் அப்துல்லா அப்படின்னு சொல்லிட்டு, ஞாபகம் இருக்கா? இந்த மாதிரி நம்ம வாக்கு கொடுத்தோம், காஷ்மீரிகளுக்கு இந்த உரிமை தரோன்னு, இந்தந்த சிறப்பு சட் அந்தஸ்து தரோன்னு நம்மளோட முன்னோர்கள் வாக்கு கொடுத்தாரு. எங்க அப்பாவோட வாக்கை நான் காப்பாத்துவேன், அதே மாதிரி நம்ம வல்லபாய் பட்டேல் கொடுத்த வாக்கு காப்பாத்துறது தானே கடமை அப்படின்னு பேசினார். ஏன்னா அந்த சட்டங்கள் மீறப்படும் பொழுது நம்மளோட தமிழச்சி தங்கப்பாண்டியன் இந்த தடவை பேசும்பொழுது ஆகட்டும், ஒவ்வொருத்தரும் சரி, டி ஆர் பாலு சார்கள் ஆகட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், ஜோதிமணி மேடம், இன்னைக்கு சசிகாந்த் செந்தில் சாரு பேசும்பொழுது ரொம்ப ரொம்ப அருமையா எல்லாருமே தமிழகத்துல இருந்து பேசியிருக்காங்க. ஆனா rahul gandhi உள்ள வரும்போது அதாவது அந்த பாகுபலி உள்ள வர மாதிரி இருக்கு. பாகுபலி சீன்ல அப்படியே ஏந்து நின்னீங்க, நீங்க கைத்தட்டி ஆவணம், வேற வழியே இல்லை. அந்த மாதிரிதான் வராரு. இன்னைக்கு ஒரு கதை சொன்னார். இந்த ஜிஎஸ்டி சொல்ற மாதிரி இந்த ஏ ஒன் ஏ டூன்னு எப்படி வந்தது அப்படிங்கும்போது, அபிமன்யு ஹரியானால மகாபாரத போர் நடந்த குருஷேத்திரா இன்னைக்கும் இருக்கு. அதை தாண்டி தான் நம்ம டெல்லிக்கு பொதுவா போவோம்னு வச்சுங்களேன். ஆனா அந்த குருஷேத்திரால அபிமன்யுன்னு ஒரு சக்கர வியூகம் பண்ணார். அதுல அபிமன்யு மாட்டிக்கிட்ட மாதிரி இன்னைக்கு ஒரு ஆறு பேர் ஒரு சக்கர வியூகம் பண்ணியிருக்காங்க. மோடி அவர்கள், amithshah அவர்கள், மோகன் பகவத் அவர்கள், அஜித் தோவல், அம்பானி, அதானின்னு. அப்ப வழி மடிச்சு இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மூணு பேரை சொல்லலாம், நீங்க மூணு பேரை சொல்லக்கூடாது அப்படின்ட்டு. சரி, அவங்க ரெண்டு பேரும் நான் பேரை சொல்ல மாட்டேன், ஏ ஒன் ஏ டூ சொல்லிக்கிறேன். ஏ ஒன் ஏ டூ அப்படின்னா என்ன அர்த்தம்? பொதுவா கோர்ட்ல யாரை கூப்பிடுவாங்க? ஏ ஒன் ஏ ஒன் வந்து சாட்சி சொல்லுங்க, ஏ டூ வந்து சாட்சி சொல்லுங்க அப்படின்னா குற்றவாளிகளை சொல்ல மாட்டாங்க, குற்றம் சாட்டப்பட்டவர்கள். அப்படிங்கும்போது இங்க ஏன் இவர்கள் இருவரையும் குற்றம் சாட்டப்பட வேண்டும், ஏன் ஏ ஒன் ஏ டூ என அழைக்கப்பட வேணும் அப்படின்னா, அப்ப சொல்றாரு, ஏன் இவங்களை சொல்றேன் அப்படின்னா, ஜிஎஸ்டியை கொடுத்து மத்திய தர வர்க்கத்துல கோவிட் அப்ப கை தட்டி பெல் அடிக்க வச்சு நம்மள ஒரு ஆட்டு மந்தையா ட்ரீட் பண்ண அரசு நம்மளுக்கு வரி வாங்கிக்கிட்டே இருக்கு. நம்மளுக்கு வரி வாங்கி திட்டம் பண்ணணுமா இல்லையா? என்ன திட்டம் பண்றாங்க? நம்மளுக்கு ரோடு போனா தமிழ்நாட்டுலதான் மிக மோசமா toll tollgate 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 tollgate. இங்க போனா நான் பெங்களூர்ல இருந்து சென்னை வரத்துக்குள்ள நானூறு ஐநூறு ரூபாய் எடுத்து பஸ் டிக்கெட்டோட டால் டிக்கெட் ஜாஸ்தியா இருக்கு. நீங்க அடுத்த தெருக்கு போறதுக்கே நூத்தம்பது ரூபா கொடுக்க வேண்டியிருக்குங்க. நான் அடுத்த தெருக்கு போறதுக்கு நூத்தம்பது ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு இது பண்றப்ப பத்து கிலோமீட்டர் தான், ஏழு கிலோமீட்டர் தான். இதுக்கெல்லாம் மக்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. எவ்வளவு போராட்டம் பண்ண முடியும் மக்கள்? எதுக்குன்னு போராட்டம் பண்ணுவீங்க? அப்போ நாடாளுமன்றத்தில் நமக்காக போராடக்கூடியவர் ஒருத்தர் இருக்கார். எந்த ஒரு பலனும் இல்லாத ஒரு பட்ஜெட்டை மத்திய தர வர்க்கத்தினரை வரிகளால் அழுத்தி, அதாவது நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு இப்பதாங்க ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள போயிருக்கோம். இத்தனை நாள் பணக்காரர்களுக்காக இருந்த ஷேர் மார்க்கெட்ல நம்மள மாதிரி மத்திய தரக்காரலாம் மியூச்சுவல் ஃபண்ட்ல அதுல எல்லாம் போட்டோம். உடனே அங்க வரிய போடு, எங்க போட்டாலும் எங்க நாங்க காசு சேர்த்தாலும் போஸ்ட் ஆபீஸ் இதை சேவிங்ஸை குறைச்சிட்டீங்க, பேங்க் சேவிங்ஸ்ல வட்டி இல்லாம பண்ணிட்டீங்க. சரி, நான் எவ்வளவுதான் எல்லாம் பண்றது, தங்க நகையை பார்த்தா ஜிஎஸ்டி போட்டே எங்களை கொல்றீங்க. தங்க நகையை சேவ் பண்றதுக்கு நம்ம இவ்வளவு ஜிஎஸ்டி கட்டி தங்க நகையை சேர்த்து அது ஜிஎஸ்டிக்கு மேல எப்படி என்னைக்கு ஏறும் சொல்லுங்க? விற்கிறப்ப ஜிஎஸ்டி கொடுக்க போறாங்களா நம்ம?
கொடுக்க மாட்டாங்க. அப்போ அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்க, சரி இதுல போடலாம், நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்லயாவது போடலாம் அப்படின்னா கேபிட்டல் கெயின் டேக்ஸ் போடுறாங்க. கேபிட்டல் கெயின் டேக்ஸ் போட்டாலும் பரவாயில்ல, இன்னொரு மோசமான ஒரு சட்டம் என்ன வந்திருக்கு அப்படின்னா, நம்மளோட வரி இருக்கு இல்லையா, வரியை வந்து நம்மளோட இந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸ் எப்படி கணக்கு பண்றாங்க அப்படின்னா, ஆஹ் நம்மளோட இன்ஃபிளமேஷன் கணக்கு பண்ண மாட்டாங்க. எப்படின்னா, நம்ம இன்னைக்கு நீங்க ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வீடு வாங்கியிருக்கீங்க, அதை ஒரு கோடிக்கு விற்கிறீங்க. ஒரு கோடிக்கு விற்கும் பொழுது அதோட மதிப்பு என்ன அப்படின்னா, ஐம்பது லட்சத்துக்கு உங்களுக்கு கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வராது. அதோட மதிப்பு இன்னையோட மதிப்பு இன்ஃபிளமேஷன் அன்னைக்கு ஐம்பது லட்சத்துக்கு நீங்க வாங்கி நிற்கீங்க, இன்னைக்கு அதோட மதிப்பு தொண்ணூறு லட்சம். அதாவது ஐம்பது லட்சங்கிறது இந்த இன்ஃபிளமேஷன்ல தொண்ணூறு லட்சமா மாறி இருக்கு. அன்னைக்கு பத்து ரூபா மதிப்பு இன்னைக்கு பதினஞ்சு ரூபா. அன்னைக்கு பத்து ரூபாய்க்கு வாங்கின காய்கறி இன்னைக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கணும். ஒண்ணு அன்னைக்கு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கின அரிசி இன்னைக்கு ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறோம்ல. அந்த மாதிரி ஐம்பது லட்சம் ரூபாய் வீடு தொண்ணூறு லட்சம் ரூபாய் மாறி இருக்கும். இந்த பத்து லட்ச ரூபா தான் உங்களுக்கு அந்த வீடை வித்த லாபம். அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு மட்டும் நீங்க டாக்ஸ் கட்டினா போதும். இப்ப ம-, மத்திய அரசு பட்ஜெட் என்ன சொல்லுது தெரியுமா? நீ ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி ஒரு கோடிக்கு வித்தேன்னா ஐம்பது லட்ச ரூபாய்க்கு டாக்ஸ் கட்டுங்குது. இப்படிதான் இனிமேல கணக்கு பண்ண போறோங்குது. என்ன கொடுமைங்க இது. இதே கார்பரேட்டுக்கு வரி சலுகைன்னா அப்படி ஒரு சலுகை, கேட்டா வேலை தராங்க. ஆனா நம்ம வேலை
இல்ல, அவங்க ரெண்டு பேருமே ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பை அளிக்கிறாங்க அப்படின்றது தானே ஆளும் கட்சியுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஒரு முக்கிய புள்ளிகளாக இருக்காங்கன்னு.
ஏ ஒன் வந்து இன்ஸ்டா ஃபுல்லா இருக்காரு, Facebookல இருக்காரு, இன்ஸ்டா இருக்காரு, எல்லாத்துலயும் இருக்காரு. அவங்களோட திருமணம் ஆடம்பரமா வருது, அதுல எல்லாரும் போய் கலந்துக்கிறாங்க. எல்லாருமே அவர்களை பற்றி தான் பேசுகிறார்கள். ஏன்னா அவர்கள் அவங்க நாட்டுக்கு பங்களிப்பு செய்யறாங்க. பிஎஸ்என்எல் ஒண்ணுமே இல்லாம ஆக்கி ஜியோவை ஏத்திருக்காங்க. ஏங்க டிடியில ஒலிம்பிக்க ஒளிபரப்பல இன்னைக்கு. ஜியோவை நீங்க பணம் கட்டி தான் ஒலிம்பிக்க பார்க்கணும். இன்னைக்கு ஒரு நாட்டு மக்களுக்கு ஒலிம்பிக்க பாக்குறதுக்கு ஒரு ஏழையான ஒருத்தவன் இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ்ல இருக்கவன் ஸ்போர்ட்ஸ் கோட்டா வாங்கணும்னு நினைக்கிறவன் இன்னைக்கு ஒலிம்பிக் பார்க்க முடியாது. இந்த அநியாயத்தை கேட்கறதுக்கு யாருமே இல்லை. டிடியில ஏன் ஒரு ஒளிபரப்பல ஒலிம்பிக்க? இத இதை யார் பேசுறது சொல்லுங்க? யாருமே பேசவே முடியல. ஏன்னா அநியாயத்துக்கு மேல அநியாயம், அநியாயம். ஏன்னா ஏ ஒன் ஏ டூக்கு தான் எல்லாம் போகுது. ஜியோ டிவில தான் நீங்க போய் பார்க்கணும் ஒலிம்பிக்க. டிடியில ஒளிபரப்புறாங்களா? இல்ல. சோ இப்படி அநியாயத்துக்கு மேல அநியாயத்துக்கு மேல அநியாயமா பண்ணிட்டு இருக்கும்போது அந்த சக்கர வியூகத்துல யாருக்காகன்னு பாக்குறப்ப இந்த A one A two A one A டூக்கு என்ன பண்றாங்கன்னா, இவங்கள்ட்ட இருந்து அவங்களுக்கு காசு ப்ரொடக்ஷனுக்கு போகுது, இவங்கள்ட்ட இருந்து இவங்களுக்கு அரசியல் ப்ரொடக்ஷன் போகுது. இதுல ஒருத்தரை சேர்த்திருக்காரு, நம்மளுக்கு யாருன்னு பேர் தெரியாது. அந்த பேர் அப்படின்னா
இல்ல நாடாளு இல்ல நாடாளுமன்றத்துலதான் வந்து அவங்க ரெண்டு பேர் பேரையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றனால ஏ ஒன் ஏ டூன்ட்டு சொல்றாங்க. இப்போ நீங்க பயன்படுத்தலாம் இல்லையா, ஏ ஏ ஒன் ஏ டூ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை ஐடென்டிஃபை பண்றீங்க.
ஏ ஒன் ஏ டூன்னு அவரு சொன்னதுனால எனக்கு rahul gandhi ரொம்ப பிடிக்கும். அவர் சொல்றதை நான் அப்படியே பின்பற்றி. ஏங்க எங்க தலைவருங்க அவரு, அவர் சொன்னது தானே எங்க எங்களுக்கெல்லாம் வேத வாக்கு.
அதுவும் அவர் பாகுபலி ரேஞ்சில வந்து அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. ரியலி அதை வந்து அவரோட பேச்சு வன்மையை வந்து ரசிக்கணும். ஒரு காலத்துல நம்ம கலைஞரை சொல்லுவோம் பேச்சு வன்மை அப்படின்னு. கிட்டத்தட்ட வந்து rahulgandhiயோட பேச்சு வன்மை வந்து இந்திய தலைவர்கள்ல வந்து அடிச்சு வாங்குற அடி. இன்னைக்கு வந்து யாரோட அவரை கம்பேர் பண்றதுன்னே தெரியல. ஏன் நிக்கிறாரு, இந்து ராஷ்டிராவை அவமானப்படுத்துகிறார் அப்படிங்கிறார் மோடி அவர்கள். மோடி மட்டும் இந்து ராஷ்டிரா இல்லை, bjp மட்டும் இந்து ராஷ்டிரா இல்லை, ஒட்டுமொத்த இந்துக்களையும் புண்படுத்துகிறார் அப்படிங்கிறாங்க. ஒட்டுமொத்த இந்துக்கள் மோடி மட்டும் அல்ல, ஒட்டுமொத்த இந்துக்கள் bjp மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்துக்கள் அப்படிங்கிறது இந்தியா ஃபுல்லா இருக்காங்க. அது இங்க எல்லாரும் சேர்த்துதான் ஒட்டுமொத்த இந்துக்களை தவிர நீங்க சொல்றவர் இல்லைன்னு அங்கேயே பதில் கொடுக்குறது. அங்கேயே அதானி அம்பானி பேரை சொல்லாத, அப்பனா ஏ ஒன் ஏ டூ. அஜித் தோவல்ங்கிறவரை ஒருத்தரை சேர்க்கிறாரு. சேர்த்துட்டு சொல்றாரு, பாஜகவும் இங்க அச்சத்தில் இருக்கிறது. இந்த சக்கர வியூகத்துல ஏன் இந்த அஜித் தோவல்ங்கிறவர் வராரு அப்படின்னா, அவர் என்ன பதவி வைக்கிறார்னா national security adviser of India. இன்னைக்கு அவரெல்லாம் பேசுறதுக்கு நம்ம பயந்துதான் பேசணும். ஏன் அவரை கொண்டு வர்றாருன்னா, அந்த செக்யூரிட்டி நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் கையில இன்னைக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு. சிபிஐ, அமலாக்க பிரிவு, இதெல்லாம் அதுக்கு அடுத்த கட்டம். ஆனா இந்த செக்யூரிட்டிங்கிறது என்ன வேணாலும் நம்மை கேள்வி கேட்காமல் செய்யக்கூடிய அதிகாரம் அவர் கையில் இருக்கும்போது பாஜகவினரே அச்சப்படக்கூடிய இடத்தில் தான் இருக்கிறார்கள், தங்கள் மேல் ஏதாவது நடவடிக்கை பாய்ந்துருமோன்னு. நீங்க தமிழ்நாட்டிலேயே பாஜக எடுங்களேன், யாரு இன்னொரு பாஜக தலைவரை வந்து மேல வர விடாம செய்யறது சொல்லுங்க. திருநெல்வேலிக்கு போகுது, பணம் பிடிபடுது, இன்னொருத்தர் தலைவர் ஆக போறாரு, அவரை பத்தி வீடியோ வெளிவருது. சோ அப்ப பாஜகவே எல்லாரையும் கண்காணிச்சு எல்லாரையும் அச்சப்படக்கூடிய நிலைமையில் தான் வச்சிருக்கு. இப்ப நீங்களும் கண்காணிக்கப்படலாம், நானும் கண்காணிக்கப்படலாங்கும் போது அந்த அபிமன்யு வியூகத்துல வெறும் rahul gandhi அவர்கள் நம்ம மட்டும் இல்லை, நம்ம நாட்டு மக்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு மாட்டி சிக்கி முழி தவிச்சிட்டு இருக்கோம், வெளியில வர முடியாம.
இப்போ
இந்த ஆறு பேர் போட்ட அபிமன்யு இதுல ஏ ஒன் ஏ டூ தான் இதுக்கு பணம் சப்ளை.
rahul gandhi அவர்கள் இன்னொரு ஒரு விஷயத்தையும் பதிவு செஞ்சிருந்தாங்க. நீங்க அல்வா செஞ்சு கொடுக்கும் போது கூட அங்க இருந்த ஒருத்தருமே வந்து பட்ட மக்களை சேர்ந்தவர்கள் இல்ல, இந்த பட்ஜெட் ஒதுக்கீடுல கூட நீங்க ஒரு இடத்துலயும் சிறுபான்மை மக்களை பத்தியும் நீங்க பேசல, பிற்படுத்தப்பட்ட மக்களை பத்தியும் நீங்க பேசல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
nirmala sitharaman ஒரு பெண் அமைச்சர் அப்படின்னு சொல்றதை விட அவர் பாரதிய ஜனதா அமைச்சரா தான் இருக்காரு. அவர் பெண்ணுங்க பெண்களுக்கான பிரதிநிதியே இல்லை.
அதுல rahul gandhi விட்டு போனது பெண்கள். அதுல வெறும் தலித் சமூகம், பிற்படுத்த சமூகம் யாருமே அல்வா கண்டல் நிகழ்ச்சியிலேயே இல்லை. அதனால அவங்களுக்கு இடஒதுக்கீட்டில் எந்த இடமும் இல்லைங்கிறப்ப பெண்களுக்கான எந்த ஒரு விஷயமும் பட்ஜெட்ல இல்லை. nirmala sitharaman அவர்கள் தன்னை பெண்ணாக கூட உணர்ந்து அவர்களுக்கான ஒரு விஷயத்தையும் எதையுமே சொல்லல. அதையும் நான் rahul gandhi சேர்த்திருக்கலாம் என எதிர்பார்த்தேன். ஏன்னா அவர் பெண் அப்படிங்கிறதுனால, அவருங்க ஒரு பெண்கள்னால அதை விட்டுருக்காங்க. ஆனா அவர் அவங்க பெண்ணா இல்ல, இதுவாதான் இருக்காங்க. சோ அந்த அல்வா அந்த அந்த விஷயத்த பாத்தீங்களா, அவர் போட்டோவை எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல, போட்டோவை அவங்க வைக்க, அப்புறம் போட்டோவை காமிக்க, கையை மூடிட்டு சிரிக்க அப்படின்னு அது ஒரு சுவாரஸ்யமான பாராளுமன்ற உரையா இருந்தது. எல்லாருமே என்ஜாய் பண்றாங்க. பாராளுமன்றம்ங்கிறது அப்பப்ப இப்படிதான் இருக்கணும். அதை வந்து rahul gandhi வந்து மிக சுவாரஸ்யம். என்னைக்காவது rahulgandhiக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் பாராளுமன்ற உரையை கேட்டிருக்கீங்களா? இப்ப ஏன் தினமும் பாராளுமன்ற உரையை பேசுறோம்? இந்த நான் பாத்தீங்கன்னா சசிகாந்த் உரையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தா rahul gandhi உரையை பேசுறோம். ஏன் இப்படி தொடர்ந்து உரைகளை பற்றி பேசுறோம்? சசிகாந்த் சொல்றாரு, காதல் கடிதம் ஏ ஒன் ஏ டூக்கு எழுதின காதல் கடிதம் தான் இந்த பட்ஜெட்டுங்கிறாரு. இன்னைக்கு வியூகம்ங்கிறாங்க. சோ இப்படி சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து பட்ஜெட்ல எதிர்கட்சிகள் வந்து பட்ஜெட் தொடர் மேல எதிர்கட்சிகள் வைக்க பேசுறதுக்கு காரணம் அந்த பட்ஜெட் தான். அவ்வளவு மோசமான பட்ஜெட் வந்ததுனாலதான் இவ்வளவு பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவங்க ரொம்ப சூப்பரான ஒரு பட்ஜெட் போட்டா எதிர்கட்சியை வாயடைக்க வேண்டியதானே, ஏன் வாயடைக்கல? tamil nadu பட்ஜெட் மேல இவ்வளவு மோசமா ஒரு விவாதம் பண்ணிட்டு இருக்கோம்.
wayanadல இப்போ வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிட்டு இருக்கு. அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து ஒரு அவதிக்கு உள்ளாகி இருக்காங்க. rahul gandhi அவர்களும் பிரியங்கா அவர்களும் வந்து அங்க போகிறதாக இருக்காங்க. மேலும் பல மாநிலத்துல இருந்து அவங்களுக்கு சப்போர்ட்டும் வந்துகிட்டு இருக்கு wayanadக்கு. இந்த நிலையில இது ஒரு தேசிய பேரிடராக வந்து அவங்க அறிவிக்க சொல்லியிருக்காங்க. ஆனா இத வந்து ஒரு தேசிய பேரிடராக அனௌன்ஸ் பண்றதுக்கு ஒரு தயக்கம் காட்டுறாங்க இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிலச்சரிவுங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நிலச்சரிவுங்கிறது வந்து மலை, பொதுவா wayanadல எப்படி இருக்கும்னா இப்படி மலைகள் இருக்கும், வீடுகள் வந்து இப்படி நீங்க போனீங்கன்னா இப்படி மேல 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 இருக்கும். மேல மேல இருக்கும்போது இந்த இடத்துல ஒரு ஐம்பது வீடு இருக்குன்னா அதுக்கு மேல் மட்டத்துல ஒரு நாற்பது ஐம்பது வீடு, அதுக்கு மேல் மட்டத்துல ஒரு நாற்பது ஐம்பது வீடு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அடுத்தடுத்த ஊர் இருக்கும். இப்படிதான் ஒரு மலை பகுதிகளான வீடுகள்ல இருக்கும். மலைச்சரிவு அப்படிங்கிறது என்ன ஆகும்னா, மலை அப்படியே ஒட்டு மொத்தமா அத்தனை வீடுகளோடு சரிந்து சமநிலை ஆக்கிடும். என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல வீடு இருந்த தடமே தெரியாது.
உங்களை மழை உள்ள வந்துன்னா வீட்டுக்குள்ள வந்து காப்பாத்தலாங்க. சேறு உள்ள பூந்துச்சுன்னா கூட உங்களை காப்பாத்திடலாம். வீடு இருந்த அடையாளமே தெரியாது. ஒரே நிமிஷத்துல மலையில இருந்த மக்கள், வீட்டுக்குள்ள பாதுகாப்பா இருந்த மக்கள் மண்ணோடு மண்ணா ப பள்ளத்துக்குள்ள பள்ளத்தாக்குக்குள்ள போயிடுவாங்க. இதை விட ஒரு பேரிடர் நாட்டுக்கு எதுவும் இல்லை. ஹிமாலயாஸ்லயும் நடக்கும். ஆனா wayanadல இந்த தடவை நடந்திருக்குது. கிட்டத்தட்ட ஐநூறு குடும்பங்களுக்கு ஐநூறு வீடுகளுக்கு மேல் காணா காணாமல் போனதாக அச்சப்படுகிறார். மிக மோசமான நிலச்சரிவு இந்த நாட்டுல நடந்திருக்கு. இப்ப பூகம்பம் வந்தாலும் ஒரு ஐநூறு ஐநூறு வீடு பாதிக்கிறதுன்னு இருக்கும்போது, சுனாமி வந்தப்போ ஐநூறு வீடு பாதிக்கும் போது இந்த விஷயம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஆனா சென்னை வெள்ளத்துல நான் போன திருவள்ளூர் கிராமத்திலேயே ஒரு ஆயிரம் வீடு தண்ணியில கிடந்தது. நான் போன ஒவ்வொரு இடத்துலயும் ஆயிரம் ஆயிரம் வீடு கிடந்தது. கிட்டத்தட்ட முப்பது நாற்பதாயிரம் பேர் வசிக்கக்கூடிய கண்ணகி நகர் போன்ற பகுதிகள்லாம் தண்ணியில கிடந்தது. tamil nadu கவர்மெண்டா இருக்க தொட்டு எலக்ட்ரிசிட்டியை உடனடியா கொண்டு வந்தாங்க ரெண்டு நாள்ல. அந்த மாதிரி அதாவது சப்ஸ்டேஷன் மொழி எலக்ட்ரிசிட்டியை ரெண்டு மூணு நாள்ல கொண்டு வந்த அரசு வந்து மிக குறைவா தான். அந்த அளவுக்கு அசுர வேகத்துல tamil nadu செஞ்சாங்க. ஆனா அதெல்லாம் பத்தி நம்ம மக்கள் யோசிக்கிறதே. இன்னைக்கு wayanadக்கு நம்ம அத்தனை பேரும் போய் ஒரு களத்தில் வேலை செய்யணும். ஆனா இன்னைக்கு wayanad அந்த இடத்துல போய் களத்துல வேலை செய்யக்கூடிய நிலைமையில கூட இல்லை. ஏன்னா மலைச்சரிவு அதிகமாயிடும், கூட்டம் அதிகமாகி வெஹிக்கிள் போச்சுன்னா இப்ப ஏற்கனவே இருக்கிறதுனால நிலச்சரிவு அதிகப்படுத்துற வேலையை நம்ம செய்யக்கூடாது. உடனடியா ஹெலிகாப்டர்ல மட்டும்தான் இங்க செய்ய முடியும். இங்க போய் நம்ம எல்லாம் போய் செய்ய முடியாது. ராணுவமும் ஹெலிகாப்டரும் உடனடியா மண்ணை தோண்டி கிரேனு அந்த இதெல்லாம் எடுத்துட்டு போய் அங்க யார் யார் சிக்கியிருக்காங்களோ உடனடியா மீட்கக்கூடிய பணி. ஆனா இவங்க அதாவது மோடி அவர்கள் எங்க பாசிட்டிவிட்டி நடந்தாலும் மேன் ஆஃப் பாசிட்டிவிட்டி அப்படிமா ஒரு குஷியான இடத்துலதான் இருப்பாரு. அம்பானி கல்யாணத்துல போய் சந்தோஷமா கலந்துப்பாரு. ட்ரெயினுக்கு கொடியசைக்கனா போய் கலந்துப்பாரு. அவருக்கு பூ போடுற விழானா போய் கலந்துப்பாரு. அவரு போய் தியானம் பண்ணுனா பண்ணுவாரு, பூஜை பண்ணா பண்ணுவாரு, அயோத்தி திறப்பு விழானா பண்ணுவாரு. ஆனா மணிப்பூர்ல போய் நின்னாரா? நிக்கல. சென்னைக்கு வந்தாரா? வரல. தூத்துக்குடி வெள்ளத்துக்கு வந்தாரா? வரல. பாலம் இடிஞ்சதே வந்தாரா? வரல. இவ்வளவு ரயில் விபத்து நடக்குது, இவங்க ஆட்சியில இவ்வளவு பாலம் கட்டி அத்தனை பாலமும் இடியுதே, எதுக்காக போறாரா? போகல. இப்ப இந்த நாட்டுல எவ்வளவு துர்ச்சம்பவங்கள் இப்ப நடந்துட்டு இருக்கு, வெள்ளம் கிள்ளம்னு, எதுக்காக நின்னாரா? நிக்கல. நீங்க wayanadல எவ்வளவு பெரிய இருக்கேன், ஏதாவது சொல்றாரா? வாயவே திறக்க மாட்டாரு. ஏன் அப்படின்னா நல்ல நாட்டுல நடக்கிற நல்லதுக்கு எல்லாம் நான் காரணம். இப்ப ஒலிம்பிக் மெடல் வாங்கினா அவர் காரணமாயிடுவார், கிரிக்கெட்ல ஜெயிச்சா அவர் காரணமாயிடுவார், ஒலிம்பிக்ல தோத்தா வேற யாராவது காரணமாயிடுவார்.
இல்ல, இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னும் போது அது ஒரு தேசிய பேரிடராக அறிவிச்சு அதுக்கான நிதியை ஒதுக்கலாம் இல்லையா?
தூத்துக்குடியில எவ்வளவு நிதி வாங்கினீங்களோ அதை விட மோசமான நிதி தான் wayanadக்கு வரப்போகுது.
எதனால அப்படி சொல்றீங்க?
இந்திய இந்திய மக்கள் இந்திய மக்கள் மிகப்பெரிய தவறு செஞ்சுட்டாங்க.
ஏன்னா இது ஒரு
கொடுத்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனா கொடுக்கறதுக்கான அரசு இல்லைன்னு பல இடங்கள்ல பாடம் கட்டி கத்துக்கிட்டாச்சு. மணிப்பூர்ல இன்னி வரைக்கும் கொடுத்துருக்காங்களா? தூத்துக்குடியில கொடுத்தாங்களா? சென்னையில கொடுத்தாங்களா? எந்த முகத்தோட எங்களுக்கு ஓட்டு கேட்க வந்தீங்கன்னு எந்த மக்களாவது கேட்டாங்களா? ஆனா மணிப்பூர்லயும் நம்ம தான் ஜெயிச்சிருக்கோம், தமிழ்நாட்டிலையும் நம்ம தான் ஜெயிச்சிருக்கோம், கேரளாலையும் நம்ம தான் ஜெயிச்சிருக்கோம். பட்ஜெட்ல ஆந்திராக்கும் முன்னாடியே rahul gandhi சொல்றாரு, இது ஆந்திராக்கும் சசிகாந்தன் சொல்றாரு, ஆந்திராக்கும் பீகாருக்கும் எழுதப்பட்ட காதல் கடிதம். சோ அவங்களுக்கு மட்டும்தான் பட்ஜெட்டை போட்டிருக்காங்க. ஒரு தமிழக நிதியமைச்சர் தமிழ்நாட்டை முற்றிலும் ஒதுக்கிய கதை வந்து தூத்துக்குடிக்கு வந்து கூட நம்மளுக்கு வந்து தட்டுல காசு போடுங்கன்னு சொன்னாங்களே தவிர்த்து நம்ம வயத்துக்கு காசு கொடுக்கவே இல்லை. இந்த கொடுமை எங்கேயுமே நடந்திருக்கு. எந்த ஒரு தன்னோட மாநிலத்தை வஞ்சிக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வந்து இது வரைக்கும் மத்திய அரசுல இருக்காது. ஆனா நம்ம நிதியமைச்சர் அதை செஞ்சாங்க. தட்டுல காசு போடுங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிதியை வந்து கொடுக்கவே இல்லை. நீங்களே உங்க தட்டுல காசு போட்டுங்கன்னு அர்த்தம் இருக்கு. தூத்துக்குடி கோயிலுக்கு போய் என்ன, தூத்துக்குடி போய் என்ன செஞ்சாங்க மேடம்? காசா கொடுத்தாங்க நம்மளுக்கு. எல்லாரும் அழுவுறதை கேட்டுட்டு போயிட்டாங்க. Wayanadக்கும் ஏதோ ஒரு அமைச்சர் வருவாங்க, ஆனா நம்பால் வரமாட்டார். நம்ம தலைவர் வரவே மாட்டார். நம்ம தலைவர் மிக அழகா இடம் இருக்கணும், அமக்கலமா இடம் இருக்கணும், சூப்பரா இடம் இருக்கணும், உடம்புல அழுக்குப்படாம இருக்கணும், அந்த இடத்துக்கு தான் வரும். rahul gandhi செருப்பு தைக்கிறவரை போய் பார்த்தா அந்த இடத்துக்கே அழுக்கான இடத்துக்கே போவார். இவர் வந்து செருப்பு தைக்கிறவரை கூப்பிட்டு ஷூட்டிங் எடுத்து தான் பார்ப்பார். நீங்க ஏதாவது அவர் சாதாரண இடத்துக்கு போய் பார்த்திருக்கீங்களா? எந்த ஒரு பிரச்சனை இந்த பத்து வருஷத்துல நாடு பார்க்காத பிரச்சனை இருக்கு இல்லையே? எந்த இடத்துல பிரச்சனை இருக்கிற இடத்துல அவர் போய் பார்த்திருக்கீங்களா? Wayanadக்கு மட்டும் என்ன நியாயம் கிடைக்கும்? நாட்டு மக்கள் செய்த தவறுக்கு இன்னும் நம்ம அஞ்சு வருஷம் அனுபவிக்கிறோம். ஆனா நாட்டு மக்கள் வந்து தவறு செய்யல, எழுபத்தி ஒன்பது இடத்துல தேர்தல் மோசடி நடந்திருக்கு அப்படின்னா நம்மேல் நம் நம்மிடமிருந்து ஜனநாயகத்தை களவாடப்பட்ட தேர்தலில் தேர்தலை எடுத்துக்கொண்ட ஒரு அரசு இது. அந்த அரசு என்ன செய்யும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கணும். மக்களுக்கா இருக்குது, அவங்களுக்காக அவங்க அரசாங்கம்.
உங்க பதிவுகளுக்கும் உங்க நேரத்துக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.